இல்லை,
தாமரைப்பூ நீங்கள் ஒன்று காட்டிட்டா நாங்கள் இண்டையோட இந்த கேஸை விடுறோம்.
அவர் தாமரை பூக்கு போய் சாப்பாடு தேத்தி நான் வியாழக்கிழமைண்டு. அதுக்கு பிறகு என் பிள்ளை குளிச்சுட்டு வர இதில் அவற்றை சிநேகிதன் வந்து அவரை கூட்டிக் கொண்டு போனவர். பேந்தாரஞ்சன் கூட்டிக் கொண்டு போய் இடையில அவரை கூட்டிக் கொண்டு போய் போன் அடிக்கணாமா குளிக்க வர சொல்லி சுகி கண்டவர். அவர் கூட்டிக் கொண்டு போக அவர் குளிக்க வர சொல்லி போன் எடுத்தவரா. அப்போ இந்த புள்ள குளிக்க போனதான். அதுக்கு பிறகு எனக்கு தெரியல, தான் குளிச்சவையா.
தீர்த்தமாடுற இடம் அது குளிக்கிற இடம் இல்லை, ஒரு மறைவு, மறைவு பத்தைக்கு பின்புறம் மறைவு, சுட்டி வீரத்துக்கு பின்புறம் மறைவு.
அது குளிக்கிற இடம் இல்லையா.
அந்த குளத்தில் நாங்கள் போய் பார்த்த நாங்கள்
அவர் குளிக்கண்டு வந்து போக இல்லை. அவர் குளிக்கன்னு இங்கே சொல்லிட்டு போக இல்லை. அவ தான் கூப்பிட்டு இந்த பிள்ளைய எப்படி மாட்டிட்டீங்கன்னா அவருக்கு ஏன் தாமரை பூ? அந்த குளத்திலே தாமரை பூ இல்லை.
அந்த குளத்துல தாமரைப்பூ நீங்கள் ஒன்று காட்டிட்டா நாங்கள் இண்டையோட இந்த கேஸை விடுறோம்.
அவர் தாமரை பூக்கு போகல.
நேற்று போய் ஒரு 15 பேர் வட்டா பிடிச்சி போய் லோயர் நாங்கள் குர்னல் 10 பொலுசு இந்த கொடியாமத்து சதி செய்ய வந்த பொலுசை கூட்டி கொண்டு வந்து காட்டினவர். காட்டும் போது ஒரு 2 ஐயாவே அதுக்குள்ளே ரக்கினாங்கள். ரக்கி அந்த 2 ஐயா தாழாமல் வந்தவர். இந்த இடத்துல ஐயாவைத்தான் 2 பேர் ரக்கி தாழாமல் வந்தவர். வந்த இடத்துல நாங்கள் குளறினாங்கள். என் பிள்ளைண்ட கலட்டி விட்ட பாட்டா ஒரு கரையில் கிடக்குது, வந்து போடுவோம் என்று வச்சது. சேட்டு இந்த கரையில் கிடக்கையா இந்த உப்பம் எடுத்து கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். என் பிள்ளைக்கு சதிதான் செய்தது, வேறு ஒன்றுமே செய்யலை. என் பிள்ளை அரப்பனை உயரம் பாருங்கோ, என் பிள்ளை தாழக்கூடிய சான்ஸ் இல்லை, எங்கள்கிட்ட பிள்ளை தாழக்கூடிய சான்ஸ் இல்லை. இவ்வளோ பேரும் கூட்டி கொண்டு போய் என் பிள்ளையே அதில் ஒரு 3 டின் இருக்குது. நாங்கள் நேற்று குருநாள் விளக்கம் எடுத்த போது இந்த பிள்ளை எதுவும் பாவிச்சிருக்கோண்டு பார்க்க அம்மா மதியம் சாப்பிட்ட சாப்பாடை விட தண்ணி ஊடி இந்த தண்ணி தான் அவருக்கு உடலுக்கு போயிருக்குதான்னு சொல்லி அவருக்கு உள்ளுக்கையும் தண்ணி போக இல்லை. அந்த பிள்ளைக்கு இதயத்தில் தண்ணி போகிற தன்மை குலாசியத்தில் தான் போய் தண்ணி அடைச்சிருக்குது. அடைச்சோன்னே பிள்ளைக்கு திமிரி இருக்குது. திமிரினா உடனே தான் இந்த பிள்ளை மூக்கால சீவன் போக மாட்டாமல் தான் தத்தளிச்சு போனது. இந்த கை மூட்டு ரெண்டில் பிடிச்சி அமர்த்தி இருக்குது. அது கண்டின காயம் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து எங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ காரணம் சொல்லி என் பிள்ளை அதில் வேணுமென்றால் வாகனம் பிடிக்கிறோம் வாங்க, பூ இருக்கோண்டு பாருங்கோ, தாமரை இலை இருக்கோண்டு பாருங்கோ. ஏன் பிள்ளை பூவன் ஐயரே பூ பிடுங்க போகிறதுக்கு, இல்லை விசேஷமே பூ பிடுங்க போகிறதுக்கு.
அங்கே பக்கத்தில் அந்த மீட்டர் கோல் இருக்கு, பக்கத்தில் மீட்டர் கோல் இருக்கு.
மீட்டர் இருக்குது, மீட்டர் அப்படியே குத்தினபடி இருக்குது. அவர் தாண்ட போது அதில் மீட்டர் கட்டை குத்தினபடி இருக்குது.
அப்போ அதில் பிடிச்சிருப்பான் தான்.
அதில் பிடிச்சிருப்பார், பெரிய நீள கட்டி கொண்டு குத்தினபடி இருக்குது. நீங்கள் போய் பொடியை இழுத்த நீங்கள் புள்ளியன் காமாந்தி பண்ண மாட்டான் விட்ட நீங்கள். அதை விட ஏன் பொலிசுக்கும் மக்களுக்கும் என்ன பிரச்சனை? பொலிசுக்கும் நாங்கள் பயப்படுறோம்.
பொலிசு என்னென்று எங்கள்கிட்ட தேடி வந்து எங்கள்கிட்ட பிள்ளைய சதி செய்ய வேணும். பொலிசுன்றதார் அவன் அரெஸ்ட் பண்ணுற கசிப்புக்காரர கஞ்சாக்காரர வாகனத்தை தான் அவன் பிடிக்க வேண்டிய சட்டம். எங்கண்ட பிள்ளைய கொண்டு போய் குளத்தில் குளிக்க வாக்க என்ன தாய் தகப்பனே குளத்தில் குளிக்க வாக்க கொண்டு வந்தீங்களே எங்கண்ட பிள்ளையே. அது குளிக்கிற குளம் என்றாலும் பரவாயில்லை, தீர்த்தமாடுற கேணி, அந்த கேணியில் கொண்டு எங்கண்ட பிள்ளைய நீங்கள் சம்பந்தம் இல்லாமல் பத்த மறைவிலே ஒரு சனம் சஞ்சரி ஒன்றும் இல்லை. அதே இடத்துல என் பிள்ளைய பொடி கொண்டு வந்தீங்க. சரி, பொடி எடுத்தா நீங்கள் நாங்கள் ஐயோ இந்த பிள்ளைக்கு பொடி மந்திய ஆஸ்பத்திரியில் பொடி இடக்கண்ட ஏன் கள்ள பேர் கொடுத்த நீங்கள்? கொண்டு போனால் ரெண்டு பேரும் கள்ள பேர் கொடுத்துருக்கீர்கள். ஒன்று, நாங்கள் இங்கேருந்து போகும்போது ஆறென்ற பிள்ளையோட அநாத மாதிரி என்ற பிள்ளை கிடந்தது.
போனில் கிடந்த எல்லாம் அழிச்சிருக்கிறேன், போனில் கிடந்த இதெல்லாம் அழிச்சிருக்கிறேன்.
போய் பார்க்க அவற்றை போன அண்டு புல்லா கதைச்சு அவ்வளத்தையும் அழிச்சிருக்கிறீர்கள்.
அழிச்சு கூடாது என்ன?
என்ன காரணம்? தம்பி போன் வேண்டார், பக்கத்து ஒரு தம்பி நின்று போனை பறிச்சு ஒரு மத்தியானம் போன் கொடுக்க இல்லை. அதுகள் பெராதியில் போன வேண்டே இல்லை. அதெல்லாமே அந்த கதைச்ச நம்பர் எங்கே போனது? அப்போ இந்த கதைச்சுன்னா நாங்கள் அந்த நம்பரை பிடிச்சு இன்றைக்கு ஆளை பிடிச்சு இன்றைக்கு ஒரு ஒழுங்கு செய்திருப்போம். அப்போ சதி இல்லாமல் இது என்ன நடந்தது? எந்த உள்ள குளிக்கிறான் 2 மணிக்கு 2:30 கிட்ட சாப்பிட்றான், வெளியில் போய் அப்புறம் குளிக்க வாரானே. ஏன் இந்த புள்ள தாமரைப்பூ என்ன வெள்ளிக்கிழமை பூசாரிக்கு பூ கொண்ட மாலை போடுறதுக்கு இல்லை. யாரெண்டாலும் வாங்க, இந்த குளத்தில் காட்டுறோம் ஒற்று பூ, வெள்ளைப்பூவோ தாமரை பூவோ எது ஒரு பூ எடுத்தாலும் நாங்கள் இண்டியோட பிள்ளைங்க கேஸை வெட்டி விடுறோம், வெட்டி விடுறோம். வேற பொலிசு சம்பந்தப்பட்டவன் கொண்டு வந்து நீதவானுக்கு காட்டுறான், இதுதான் தாட்டு இடமன்ட்டு. நாங்கள் திரும்பி டேண்ட ஏன் ஓடி நீங்கள் அந்த பொலிசை நீங்கள் கொண்டு வந்திருக்கலாம் மந்தியாக்கு, அந்த பொலிசை நீங்கள் மந்தியை கொண்டு வந்திருக்கலாம். இந்த ஒரு ஆக்கள் தான் இதுதான் பொலிசன்னு சொல்லி தீரையில் எங்களோட தம்பி ஓடி போக அவன் மோட்டர் சைக்கிள் எடுத்துக்கொண்டு விடான். அதே லோயரை கேட்டு நாங்கள்
ஆபத்தில் ஒரு பிள்ளை இருக்கும்போது, ஆபத்தில் ஒரு பிள்ளை இருக்கும்போது அந்த அந்த போலீஸ் என்னத்துக்காக மீட்கா விட்டாங்க?
அதானே
சரி, சரி புள்ள வாரது இயற்கை, சரி புள்ள வாரது இயற்கை. சரி சரி புள்ள வாந்தா நீ ஒரு போலீஸாக சம்மந்தப்பட்டிருக்கிற, போலீஸாக சம்மந்தப்பட்டிருக்கக்குள்ள நீங்கள் என்ன இருக்கணும்? பிள்ளைய காமாந்து பண்ணியிருக்கணும். அப்போ நாங்கள் இந்த கேஸை
ஆமாந்து பண்றதை விட அந்த பிள்ளைகள் எல்லாரையும் தண்டிச்சு ஒரு இதுக்கு கொண்டு வந்திருக்கோம். இதுவரையும் சேர்த்து அந்த செய்திருக்கும்.
அப்போ நாங்கள் எங்களுக்கு கையில் சந்தேகம் வருந்தானே.
சந்தேகம் இல்லை தம்பி, சந்தேகம்தான். எங்களுக்கு சதி செய்தவன்கள் தான். எங்கண்ட பிள்ளையில் அவருக்கு 3 மாம்பழ பிள்ளை, அது வேற ஏதோ ஒரு என்ன பிளானுன்னு தெரியல, அது ஒரு சதி செய்தது. அதுக்குள்ளே அவன் ஒரு மூத்தவனான ஆள் ஒரு ஐயாவிலி, இது ஒரு அப்பாவி பிள்ளை.
இதையும் நம்புறது.
அப்பாவி பிள்ளை எதையும் நம்புறது. நண்பனோட வர நீங்கள் இந்த செயலை செய்கிறது, நண்பனோட வர இந்த செயலை செய்கிறது கேட்குறேன். அப்போ இந்த பிள்ளை நம்பியே இல்லை உங்கள் 4 பேரோடையும் பொலிசோடையும் வந்தது. பொலிசை என்ன காரணம் கொண்டு போனி குளிக்கிறதுக்கு? பொலிசுக்கு என்ன பொலிசை தான் இல்லையே குளிக்க இடம்.
புள்ளியல் போனால் பொலிசு தண்டிக்கவும்.
பொலிசு தாண்டி கொண்டே இந்த வாங்குவதுக்கு ரங்காதேங்கோ வெளியில் வாங்க. நான் நாளைக்கு இதில் நானும் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறேன்.
இது சதி செய்யணுமென்று தான் குளிக்க கூப்பிட்டாது.
எனக்கு நாளைக்கு இதண்டே தான் என் பிள்ளைக்கு சதி தான் செய்தது.
அது வடிவா தெரியும், சதி செய்யணுமென்று தான் கூப்பிட்டவங்க.
சதி செய்தது. என் பிள்ளைய கொண்டே நடு ரோட்டில் எரிஞ்ச மாதிரி ஹாஸ்பிட்டலில் எரிஞ்சிட்டு வந்தது.
ஐயோ
இவ்வளவுக்கும் சரி வந்து நீங்கள் ஒத்துக்கொண்ட, நீங்கள் உங்களோட ஒத்துக்கொள்ள இல்லை. போனே அழிச்சியல் எவ்வளவு வேலை செய்திருக்கிறீங்கன்னு சொல்லுங்க. இன்றைக்கு நான் வந்து இன்றைக்கு நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் சரணம் அடைஞ்சீங்களோ? ஐயோ இல்லை, அவைய கூப்பிடுங்க, எங்களுக்கு இன்ன என்ன பிரச்சனை நாங்கள் செய்ய இல்லை, அவன் எங்கண்ட ஒரு நண்பன் குளிக்க வந்த இடத்த தான் நடந்ததுன்னு சொன்ன நீங்களோ? இந்த 3 நாள் நாங்கள் கதறோம். கதறின மாதிரி அவைண்டி அம்மாக்கள் கதற வேண்டாமோ? என்ன பிரச்சனை இவருக்கு? என்ன பிரச்சனைக்காண்டி இவர் இப்படி எங்கண்ட பிள்ளைய செய்த மாதிரி நாளைக்கு நீங்கள் ஏதோ லஞ்சம் பண்ணி செய்த மாதிரி செய்திருக்கிறீங்க. இதே பிரச்சனை நாளைக்கும் என்னங்கும் வரக்கூடாது. அதோட்ட உயிரால் 2 உயிர் போட்டுது, ஒரு உயிரால் 2 உயிர் போட்டுது. அந்த பிள்ளையும் வெறுக்காண்டி போன உயிர் தானே. தான் போய் அக்ஷரம் படையிலே அது செய்யலை. இது கேட்டதுக்கு பின்பால தன் கையாலே தான் தற்கொலை விரிஞ்சவ. இந்த பேர் சொல்லி எங்களுக்கு தீங்காது, சாகும் வரையும் எங்களுக்கு தீராது. அதுக்கேற்ற சாகும் வரையும் விடாத மறியல் விட்டா சரி, இல்லையோ நாங்கள் அதுக்கேற்ற நடவடிக்கை நாங்கள் செய்து ஓட்டு நாங்கள் சொல்கிறோம்.
ஓ இதுக்கு முடிவு எடுக்காடி.
ஓ நாங்கள் நீங்கள் அதுக்கேற்ற முடிவு எங்களுக்கு எடுத்து பிள்ளைக்கு ஏற்றபடி எங்களுக்கு அவ்வளோ பேரையும் கொண்டு வந்து முற்படுத்தி சாகும் மறியல் வைக தூக்கு தண்டனை போட்டால் நாங்கள் ஒத்துக்கொள்ளுவோம். அப்படி இல்லையண்டா ஒத்துக்கொள்ள மாட்டோம்.
ம் ம்
எங்களால் இயன்றது நாங்கள் பார்ப்போம்.
அதை விட சும்மா சும்மா அந்த ரிப்போர்ட்டர்னா சும்மா சும்மா தேவையில்லாத இதுகளை போடக்கூடாது.
ஓ
எந்த ஒரு விஷயமும் தெரியாமல் அறியாமல் அப்படி இல்லைன்னா இப்போ நீங்கள் பேட்டி எடுக்கிற மாதிரி என்னமா நடந்தது சம்மந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட வர வேணும்.
தெரியாமல் போடக்கூடாது.
அதை வந்தால் இப்போ எங்களுக்கு சில விஷயங்கள் தெரியாலும் நாங்கள் இதுதான் நடந்தன்றதை ஓரளவுக்கு கிளியர் பண்ணி அதை சொல்லுவோம்.
வேற அவன் போனவன் போனன்ற கதை எங்களுக்கு தேவைப்படாது.
அவன் அவரை கூப்பிடுங்க போனது, அவர் பிடிக்க போனது.
நீங்கள் ஒரு ஆளை பிடிச்சி
இப்போ எங்களுக்காண்டே ஆவசத்தில் எத்தனை பேர் அவன் உயிர் சிநேகங்களை எத்தனை பேர் ஆவசப்பட்டு கதைப்பாங்க.
எங்களுக்கு ஆவசம் தான், இப்பவும் எங்களுக்கு ஆவசம் தான். ஒரு பிள்ளைய 10 மாதம் ஒரு தாய் பெற்று சுமந்து 22 வயசு வரைக்கும் வளர்க்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க.
அப்போ
இன்றைக்கு இந்த தகப்பனை பாருங்கோ, இந்த வெயில் ரோட்டு வேலை செய்த என்ற தகப்பன் இன்றைக்கு படிப்பிச்சு ஏன் பொறுக்க படிப்பிச்சு இன்றைக்கு என்ற பிள்ளைய பறி கொடுத்தவன். இன்றைக்கு அவன் நிலைமையை, இந்த கொடியவன்ற நிலைமையை பாருங்கோ.
அரசாங்க வேலை எதிர்பார்த்தோண்டு இருந்தது என்ற புள்ள.
மூன்று பிள்ளைய பெற்ற தாயின் கேவலத்தை பாருங்க. தன்னால வருந்தி மூன்று பிள்ளைக்கும் சாப்பாடு கொடுத்து தான் தின்னாம இருந்த கோலம் மாதிரி இருக்கிறான். இந்த பிள்ளைகள் ஆம்பளை பிள்ளைகள்ன்ற சொல்லி எங்கே போகிறான் எங்கே வாரான் என்று பயந்து இவ்வளவு கோலத்திலே ஆயின அம்மாவை கடைசியாக நீங்கள் இந்த கோலமாக்கி விட்டுருக்கிறீங்க. இந்த ஊரவன் இல்லாமல் இதுக்கு உடந்த இல்லாமல் இந்த கேஸ் நடக்க இல்லை.
3 மணி 4 மணிக்கு யாரும் குளிக்க போவாங்களா குளத்துக்கு? வடிவாக புரிஞ்சு கொள்ளணும். 3 மணி 4 மணிக்கு யாரும் குளத்துக்காண்டு குளிக்க போவாங்களா? இப்போ எடுத்து இப்போ எங்களுக்கு தம்பி வந்து என்னென்னு சொன்னால் வந்து இப்போ எல்லாம் இப்போ யார் போன இப்போ ஒரு சில பேரை தான் இப்போ எங்களை அந்த வந்த இதில் பற்றி நாங்கள் சொல்கிறோம். இப்போ இதுக்கு பின்னாலே யார் இருக்கின்றது
தொடர்பு
இப்போ நாங்கள் அந்த 4 பேர் வழியாக்களையும்
பிடிச்சி சும்மா கொண்டு போய் கசிப்பு பிரச்சனை கடிக்கிறீர்கள், அது கடிக்கிறது, இதுக்கு கொடுத்த தண்டனையில அவன் வாயால
வீடு வழியாக கசிப்பு யாரை ஆங்கள் பிடிக்க தெரியும் மோட்டர் சைக்கிளில் ஹெல்மெட் இல்லாமல் சும்மா சொட்டு இடத்துக்கு போகக்கூடாது.
இவ்வளவு பேரும் போனாங்க. இவ்வளவு பேரும் போனாங்க.
இதுக்கு காணுங்க முடிவே, இதுக்கு காணுங்க முடிவே பாப்பா.
நீங்க போன 10 பேரோ 4 பேரோ 5 பேரோ 2 கொடியை நீங்க மண்ணாக்கி இருக்கிறீங்க. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இந்த உயிர் போனால் இந்த உயிர் போகுமாண்டு. அப்ப நீங்க அந்த உயிர் ரெண்டும் போகணுமென்று தானே சேர்ந்து இந்த சதி செய்திருக்கிறீர்கள். இந்த உயிரான உயிருக்கு நீங்கள் 4 பேரையும் பிடிச்சி 4 பேர்ட்ட தண்டனையும் எங்களுக்கு கொடுத்து
பின்னணி
நாங்கள் கண்காண
இப்போ கூட்டி கொண்டு போனால் ஒரு ஆளை மட்டும்தான் நாங்கள் சொல்ல முடியும். மிச்சம் மிச்சம் பின்னணியில இப்போ ஒரு ஆளை பிடிக்கும் போது மிச்சாக்களை தெரியும் தான் யார் யார் இதுக்கு உடந்தேன்றதை.
பிடிச்சாங்கன்னா மிச்ச பேர் அடிக்கிற அடியில சொல்லுவினம்.
சொல்லு. திங்கட்கிழமை எங்களுக்கு கோர்ட்ஸ்
சொல்லி போட்டு போயினேன்.
கோர்ட்ஸில் நீதவான அங்கே
நீதவான வந்து நீங்கள் உங்கள்கிட்ட நடந்த முறைப்பாடுகளை சொல்லுங்க. எங்கள்கிட்ட நேற்று மாட்டி அறிக்கை எடுத்தவ நாளைக்கு வந்து வைக்கட்டுமா, லோயரை வைக்காதேங்கோ, நாங்கள் போலீஸ்மேன் உங்களுக்காண்டி ஏறுறோம். ஏனென்றால் அவன் இப்போ வந்த போலீஸ்மேன் நேற்று குருநாள் விளக்கத்துக்கு யாழ்ப்பாணத்தில் நின்றாக்கள். இந்த கையை அமர்த்தினது அவ தான் எங்களுக்கு வந்து சொன்னா, பிள்ளைய கையமர்த்தி இருக்கன்னு சொல்லி. இதயத்துக்கு தண்ணி நின்று பிள்ளை வயிற்றுக்கு தண்ணி போயில்லை, சுவாச பையுக்கான் தண்ணி போய் என்ற பிள்ளைக்கு தண்ணி அடைச்சது. அடை
நான் காம்பராக்க விட மாட்டேன்னு பிடிச்சி நின்றான். காம்பராக்க போகிறதுக்கு சின்ன எல்லாம் குறியா நின்றார். காம்பராக்க போடணும் போடணும்னு. ஆனா இந்த சொந்த வந்த மேல வந்து டைம்ல இல்ல கொண்டு வந்தா சின்ன தான். அதுல எனக்கு புளியான விஷயமா எனக்கு தெரியுது. அதுக்கும் கூட நடந்த ஆரம்பத்தில் வந்து எல்லாமே புளியா தெரியுது. கொடுத்ததுல சைன் வச்சா என்ன மாதிரின்னு தெரியாது. என்ன கேட்க நான் கேட்டேன், இப்போ பிடித்தாங்கன்னா எல்லாரும் பிடித்தானாக்கெல்லாம் அவன் அப்பா அம்மா அது மாதிரி வேற ஒன்று மாட்டேன். அந்த சைன் வச்சாலுமே எனக்கு பிடிச்சிடும். இந்த சைன் வச்சு கொடுத்தால் ஆறு எனக்கு அதையும் கன்ஃபார்ம் பண்ணி தரும்.
அந்த ஆள் யாரும்
எங்க
அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து சைன் ஆள் பிடிச்சு கிடக்கு சிவரூபன். அந்த ஆளையும் கூப்பிடுங்க. சிவரூபன் என்றாருன்னா எனக்கு தெரியும். சைன் கூட யார் வச்சு கொடுத்தா என்ன கேட்க நான் சைன் வைக்கல. அது நானும் வந்து மாமன் தான், அப்பா அம்மா அவ வேணும் சைன் வைக்கிறதுக்கு. அந்த சைன் வச்சதா அதெல்லாம் கரெக்டான விஷயம். மற்ற முக்கியமான விஷயம் வந்து 3:30 மணிக்குன்ற புள்ள வீட்டை சாப்பிட்ட புள்ளைய போன் பண்ணி கூப்பிட்டது. போன் நம்பர் அழிச்சாலும் பிள்ளை அவர்கிட்ட போன்ல இருந்த ஒரு நம்பரும் இல்லை. 16ஆம் தேதி இருந்த நம்பர் ஒன்றும் இல்லை. அது எதுக்கு அழிக்கணும்?
பொடி குடுக்கக்குள்ள கேட்டு
அந்த நம்பர் எல்லாம் அழிச்ச ஒரு ஆதாரம் வேணும். இதுக்கு ஒரு முடிவு. இந்த நின்ற சீனியராம் ஏன் இது வரைக்கும் இன்னும் இந்த புள்ளைய பார்க்க வரையில? குளிச்ச நீங்கள் நீச்சல் நீங்கள் எல்லாம் சொல்றீங்க. இது வரைக்கும் இந்த புள்ளைய வந்து யாராச்சும் பார்த்த நீங்களோ? ஆ?
விசாரிக்க அந்த பேர்
பழகுற வரைக்கும் பழகி முடிஞ்சுது. அதுக்கு இதுக்கு ஒரு காரணம் இல்லை. வராதுக்கு என்ன காரணம்?
கொடுக்கணுமென்னு தானே பொய் வசந்தி விட்ட நீங்கள்.
அது எனக்கு ஒன்று தெரியா பாவம். இல்லை என்ன மேராச்சும் உள்நோக்கத்தை சரி செய்யணும் தெரியும். அப்படி செய்யாதவங்க இப்படி செய்யாதவங்க செய்தவங்களுக்கு பிரச்சனை உண்டு விரட்டினா அதுவும் எனக்கு தெரியாது. ஏன்னா அவ கேட்க பயப்படுறா. இல்லை வேண்டாம் அத்தனைக்கு அதான் பயப்படுது. என்ன நடக்குதுன்னு தெரியாங்கிறக்கு என்ன. நேற்று கூட மந்திகள் இருந்து கேட்குறேன், எனக்கு இதில் டவுட் இருக்கு, இந்த போஸ்ட்மெண்ட் செய்யாதவங்க.